Hi, I am Doctor N. Raja, Senior Consultant Geriatric Physician and Diabetologist uh, practicing in Preethi Hospital. இங்கே நாங்கள் பிரீத்தி ஹாஸ்பிட்டலில் வந்து என்னென்ன இது பண்ணுறோம்னா, diabetic பேஷண்ட்ஸ்க்கு ஸ்பெஷலாக we are offering lot of services, especially for senior citizens also. Because இன்னைக்கு நீங்கள் நினைக்கிற மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸுக்கும் diabetic பாப்புலேஷன் நிறையா இருக்காங்க. ஆல்ரெடி கேரி ஓவர் டயபிட்டிஸ் இருக்காங்க. சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா இருக்கணும்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது வயதானவர்களுக்கு. Because அவங்களுக்கு நார்மலாகவே இந்த ப்ராஸ்டேட் போன்ற இஷ்யூஸ் இதெல்லாம் இருக்கறனால அந்த யூரினேஷனோட ஃப்ரீக்வன்சி இதெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால வந்து நமக்கு கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ ரொட்டீன் diabetic எவாலுவேஷன் எல்லாருமே சீனியர் சிட்டிசன்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம் ஒன்று. ரெண்டாவது வந்து வயதானவர்களுக்கு சர்க்கரை வியாதி வரும்போது கேர்ஃபுல்லாக இருக்க வந்து லோ சுகர் போகாமல் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ மாத்திரை மருந்துகள் டோசேஜ் ரொம்ப மிக மிகவும் அவசியம். அவங்களோட டயட்ரி ஸ்டைலை வந்து ரொம்ப மாற்றிக்கணும். Because அவங்களோட எக்ஸசைஸ் போன்ற விஷயங்கள் வந்து ரொம்ப வந்து நம்மளால் அட்வைஸ் பண்ண முடியாது. Because அவங்களுக்கு ஆர்த்ரைட்டிஸ் போன்ற இஷ்யூஸ் இதெல்லாம் நிறைய இருக்கும். ஸோ மூன்றாவது ரொட்டீன் செக்கப், அதுதான் ரொம்ப ரொம்ப அவசியம். தொந்தரவு இருக்கோ இல்லையோ மாதத்துக்கு ஒரு முறை வந்து டயபட்டாலஜிஸ்ட் கிட்டேயோ இல்லை ஃபிசிஷியன் கிட்டேயோ வந்து அவசியம் அவங்க சுகர் லெவல் செக் பண்ணிக்கணும். த்ரீ மந்த்ஸ்க்கு ஒரு தடவை ஆவரேஜ் சுகர்னு சொல்லக்கூடிய ஹெச்பிஏஒன்சி வேல்யூ செய்து கொள்வது மிக மிக அவசியம். Thank you.